நம்ம எல்லாரையும் வச்சு செஞ்சா அவர் நம்மளை வச்சு செய்வார் அந்த மாதிரி வந்து ஆதிபுரோ கிட்டத்தட்ட அவர் வந்து இப்போ ஒரு

வெற்றி ஒரு மிகப்பெரிய பெரிய அமையும் நம்புறோம் சோ அதுக்கான அடித்தளத்தை அமைக்கக்கூடிய ஒரு படத்தை கொடுத்திருக்காரு ஆதி ப்ரோ அப்படின்றதையும் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன் எப்படி ப்ரோ நீ செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்க மாட்டேன் ஏன்னா பாவம் அவருடைய கெத்தனரே என்ன சூஸ் பண்ணிட்டாரு பட் ஆஹ் அந்த பொசிஷனிங்னு ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா இப்போ இந்த ஒரு வருஷம் ஆயிடுச்சு இந்த படம் நாங்க கமீட் ஆகி இப்போ ஒர்க் பண்ணி இப்போ இந்த வருஷம் ரிலீஸ் ஆகுது இந்த ஒரு வருஷத்துல ஒருத்தர் என்னை கூப்பிடல நடிக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து கேட்பேன் எத்தனை படம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா எத்தனை படமா ஒரு வருஷத்துல ஒரே படம் தான் ஒரே அதுல அவர் பேர் கோபாலு ஒரு வருஷமா பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்காரு அவர் தான் ஆதிபுரம் அவர் வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னேன் ஆனா ரொம்ப வேர்த்தியான ஒரு லான்ச் இதை விட ஒரு பெரிய லான்ச் கிடைக்குமா எனக்கு அப்படின்னு தெரில எல்லாமே அமைஞ்சு வந்துச்சு ஆதி ப்ரோனுடைய அறிமுகம் அவருடைய நட்பு அதுக்கப்புறம் இந்த படம் சுந்தர்சீ சாரோட பேனர் இது எல்லாமே அமைஞ்சு வந்திருக்குன்னு நினைக்கிறேன் இது எத்தனை பேருக்கு இந்த கொடுப்பினை இருக்கும் தெரில ஏதோ ஒரு வகையில் திரைத்துறைக்குள்ள நுழைகிறதுக்கு எனக்கு இப்படி ஒரு குடிப்பினை கிடைச்சிருக்கு அப்படின்றத நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஸோ அவங்க எல்லாருடைய நம்பிக்கையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுற விதத்தில் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன்னு நம்புகிறேன் ஏன்னா சுந்தரிச்சுங்க நின்று விக்னேஷ்னு பேர் சொன்னோன்னே எனக்கு அவர் நம்ம பேர்லாம் சொல்கிறார் அந்தளவுக்கு ஜரித்தி ஆகிட்டேன் நான் ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு சாமானிய இடத்துல இருக்கக்கூடிய என்னை வந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஸ்க்ரீன் இல்லை அத்தனை இடத்துல அப்பியராக வச்சுருக்காங்க அப்படின்னா உண்மையிலே இந்த டீமுக்கு என்றென்றைக்கும் நன்றி கடன்பட்டிருக்கேன் கண்டிப்பாக எல்லாருடைய நம்பிக்கையையும் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் செயல்படுவேன் அப்படின்றத இந்த இடத்துல சொல்லிக்கிறேன் என்ன பெரிய பதவி நான் எடுத்துக்கிற மாதிரி பேசுறேன் நன்றி மீண்டும் மீண்டும் நன்றியை தவிர வேறு எதுவும் இல்லை மீசியம் ஊருக்கு என்ன மாதிரியான ஒரு படம்னா கம்ப்ளீட்டான ஒரு என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கக்கூடிய எல்லாமே இருக்கு படத்தில் இது வந்து சொல்லப்போனால் ஒரு மாடர்ன் விக்ரமன் படம் இல்லை மாடர்ன் கேஸ் ரிக் படம் இப்படி நீங்க யாரை வேணால் சொல்லலாம் அத்தனை ரெஃபரன்ஸும் உள்ள வைக்கலாம் காரணம் சென்டிமெண்ட் ஈக்குவலான நட்பு ஈக்குவலான ரொமான்ஸ் ஈக்குவலான சாங்ஸ் ஈக்குவலான ஃபைட் இப்படி எல்லாமே கலந்து கட்டி ஒரு படமா சொல்ல போனா ஒரு ஷார்ட் பில் எடுக்கிற இல்ல இன்டர்நெட்ல இருக்கிறவங்க இப்படி தான் படம் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க நினைச்சு உள்ள வந்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு படமா இருக்காது ஒரு பக்கா கமர்ஷியல் என்டர்டெய்னர் ஒரு கம்ப்ளீட் மசாலா மூவி ஏபி அத்தனை சென்டர்களுக்கும் போய் சேரக்கூடிய ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க குடுத்துருக்கோம்